Game changer, அதாவது game changer ஜனவரி பத்தாம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. இது பேன் இண்டியா படம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். டைரக்டர் shankar தான். ஆனால் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத shankar மேலே ரெட் கார்டு போட்டிருக்காங்க. அது என்ன காரணம்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதாவது ஏற்கனவே indian 3 படத்தோட ஷூட்டிங் பெண்டிங் இருக்கிறதால shankar அவர்கள் எண்பது கோடி கேட்டாரு. அதுல ஒரு சம்பளம் முப்பது கோடி. அதற்கு லைக்கா வந்து ஒத்துக்கல அப்படிங்கிறதுக்காக shankar indian 3 அப்படியே விட்டு கேம் சேஞ்சருக்கு வந்துட்டாரு. இப்போ ஷங்கரோட அந்த கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்காகவே game changer படத்தை தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்றதுக்கு ரெட் கார்டு போடணும். அதாவது shankar மேல ரெட் கார்டு போட்டாவே ஷங்கரோட படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இது குறித்து தான் பார்த்தீங்கன்னா லைக்கா வந்து தயாரிப்பாளர் கவுன்சிலில் வந்து இது குறித்து ரெட் கார்டு போட்டிருக்க தகவலாக வந்துச்சு. ஆனால் இதை கேட்ட shankar அவர்கள் துளி கூட கவலைப்படவோ இல்லை வந்து வருத்தப்படவோ பயப்படவோ இல்லை அப்படிங்கிறதா விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டா game changer படத்தோட தயாரிப்பாளர் வேற யாரும் இல்லை, நம்ம number one number one Dil Raju தான். தில்ராஜூ அங்கு வெறும் தயாரிப்பாளர் மட்டுமில்ல, ஆந்திரால ஒரு மிகப்பெரிய சிண்டிகேட்டை வச்சிருக்கவர். அவர் தலைமையிலேயே ஏகப்பட்ட தியேட்டர்ஸ், அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர். அவருடைய பேச்சை கேட்கறதுக்கு மற்ற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. கிட்டத்தட்ட அங்கேயே அவர் வந்து ஒரு பெரிய ஆளுமை. ஸோ அவர் இதை கேள்விப்பட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, game changer படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா ஆந்திரால அதுக்கப்புறம் ஒரு தமிழ் படம் கூட ரிலீஸ் ஆகாது, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு வெறியோட பேசிட்டாரு. ஸோ இதை கேள்விப்பட்ட லைக்கா ப்ரொடக்ஷன்ஸை விட்டும், அது மட்டும் கிடையாது, அவங்க கிட்ட புகாரை எடுத்துக்கிட்ட தயாரிப்பாளர் கவுன்சிலும் கொஞ்சம் ஆடித்தான் போயிட்டாங்களா. நம்ம லைக்காவுக்காக game changer release பண்ணா முட்டா மற்ற தமிழ் படங்கள் எதுவுமே ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிறதுக்காக அந்த shankar மேலே போட்ட அந்த ரெட் கார்டை வந்து அப்படியே கிடப்பில் போட்டாங்களாம். ஸோ சொல்லி வச்ச மாதிரியே வர ஜனவரி பத்தாம் தேதி இன்னும் ஐந்து நாட்களில் game changer படம் உலகம் முழுவதும் எப்படி ரிலீஸ் ஆகுதோ அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலையும் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிக்குவோம்.